Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஆயிரம் வீண் வார்த்தைகளை விட கேட்பவர்களுக்கு இதமளிக்கும் ஒரு நல்ல வார்த்தை மேலானது. வாழ்க்கையை காதலிக்கவும் வேண்டாம், வெறுக்கவும் வேண்டாம். அது எவ்வளவு காலம் நீடிக்க வேண்டும் அல்லது குறைந்திருக்க வேண்டும் என்பதை இறைவனிடமே விட்டுவிடுங்கள். காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே, அதை காலத்திடம் ஒப்படைத்துவிடு. நீ அமைதியாக இரு. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. உன் பின்னால் நிற்கும் அனைவருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரியாது. எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. துவக்கம் என்னவோ தாங்களாகத்தான் இருக்கிறது, முடிவுதான் தடங்கலாகவே போகிறது. வாழ்க்கையில் நிம்மதி தேவையில்லை எனில் இந்த மூன்று விஷயத்தை வாழ்க்கையில் எப்போதும் செய்யாதீங்க. ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப நேசிக்காதீங்க, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. மௌனத்தை நேசிக்கும் மனங்களிடம் உங்கள் புறக்கணிப்பு யுக்திகள் ஒருபோதும் எடுபடாமல் போய்விடும். பேச்சை ஒவ்வாமையாகி போன பின் உங்கள் புறக்கணிப்பு யுக்திகள் அத்தனையும் நிம்மதியாகிவிடும், அவர்களுக்கு துளியும் துயரில்லாமல். மரத்தில் நின்று உலகம் ரசித்த பறவை நான், இன்று மரமின்றி கூண்டில் வாழும் அகதி நான். கொடுப்பவரை ஏழையாக்காமல் பெறுபவரை செல்வந்தனாக்கும் ஒரே செயல் புன்னகை மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.